பெரிய விழா நடக்கும்போது அல்லது ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்க தானே செய்யும்.
என்ன கட்டுப்பாடு? அப்ப கோயில்ல பூஜை பண்றவங்க என்ன ரோட்ல என்ன பார்ப்பாங்க சொல்லுங்க? கோயில்ல பூஜை பண்ண சாமிக்கு தினப்படி கைங்கரியம் பண்ற ஒருத்தர் கும்பாபிஷேகத்தை ரோட்ல இருந்து பார்ப்பாரா இல்ல கோவில்ல இருந்து பார்ப்பாரா சொல்லுங்க? அந்த கும்பாபிஷேகம் பார்க்க வந்தா அவங்களுக்கான பேசிக் ஃபெசிலிட்டி என்னங்க? குடி தண்ணீர், டாய்லெட் இருக்கணுமா இல்லையா? மொபைல் டாய்லெட் தான் இப்போ ஆயிரம் இருக்குல்ல, கொண்டு வந்து அங்கங்க நிறுத்த வேண்டியதானே? வீடுகளில் போர்டு எழுதி போட்டிருக்காங்க, வரும் பக்தர்கள் இதை உபயோகப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்க என்னத்தை பண்ணீங்க? என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணீங்க? வரவு எவ்வளவு, செலவு எவ்வளோன்னு சொல்லு. உண்டியல்ல என்னதுக்கு நாங்கள் கேமரா வச்சிருக்கோம், அதை வச்சிருக்கோம், ஒவ்வொன்றுலாம் எல்லாம் பேசுறாங்க, பத்து பேர் கமிட்டி. கடைசியில் எவ்வளோ வந்துச்சுன்னு யாருக்கு சொல்றா? கேமரா இருக்கு என்றதை எல்லாரும் பாக்குறாங்க, மூட்டை கட்டுறதை எல்லாரும் பாக்குறாங்க, அது எங்க போகுதுன்னு யார் பார்த்தா? பக்தர்கள்.
கோவில் பணத்துல பண்ணா என்ன பிரச்சனைன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நான் உங்களுக்கு சொல்றேங்க, கோவில் பணத்துல பண்ணா பிரச்சனை தாங்க. நீங்க ஒரு பக்தருங்க, கோவில் உண்டியல்ல காசு போடுறீங்க, எதுக்குங்க போடுறீங்க? குளத்தூர்ல போய் ஸ்கூல் கட்டுன்னு காசு போடுறீங்களா நீங்க?
மக்களுக்கு நல்லது பண்ணும், பக் வர பக்தர்களுக்கு நல்லது.
பக்தர்களுக்கு நல்லது பண்ணும், கோவிலுக்கு வேண்டுதலா நீங்க என்ன, அப்ப நீங்க கூட ஸ்கூல்லே காசு கொடுக்கலாமே. கோவில் காசை எப்படியாவது எடுக்கணும். நீங்க எங்கங்க சொல்லியிருக்கு? இன்னைக்கு முதல்வர் சொல்றாரு சட்டத்துல இடம் இருக்கு.
சட்டத்திலே சட்டத்திலே இடம் இருக்குன்னு
எங்கங்க சட்டத்துல இடம் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க இருபது காலேஜுக்கு பூஜை போட்டாங்க.
ஒரு ஒரு முதலமைச்சர் அது கூட தெரியாதா பேசுவார்?
அப்படிதான் பேசியிருக்காரு. தெரியாத பேசுவாரான்லாம் கேட்காதீங்க, இவங்க வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவாங்க. சேகர் பாபு அவர்கள் நாங்கள் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கல்யாணம் பண்ணோமாங்க. இந்த ஊர்ல அவ்வளவு கல்யாணம் நடந்துச்சானே தெரியாது. அந்த மாதிரி போற போக்குல போய் சொல்றதுதான் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். இந்த கடவுளை பத்தி பேசினாருங்கிறதுக்காக அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குன மாதிரி எனக்கு தெரியல. பெண்களை இழிவா பேசினாருங்கிற ஒரே விஷயத்தை தான் போட்டு அவரை வெளியில எடுத்தாங்க. ஏன்னா எல்லாருமே, ஏன்னா அவங்க இந்துக்கள் கொந்தளிச்சா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
அந்த கேள்வியை தான் நீதிமன்றம் எழுப்புறாங்க.
ம்
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ நல்ல காரியங்கள்லாம் நடந்திருக்கு, உனக்கு ஏன் வந்து இந்த புத்தி மட்டும் வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பு.
ம் ஆமா, அப்படிதான் கேட்பாங்க.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பட்டிமன்றத்துல எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் சொல்லியிருக்கலாமே. ஃபிஃப்டி இயர்ஸ் பிஃபோர் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருந்திருக்கு சார், அதெல்லாம் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதா? இது மாதிரி தான் ஞாபகத்துக்கு வருமா? அப்ப அது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு ஞாபக சக்தியா கரெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருச்செந்தூர் குடமுழுக்கு விழா திமுக அரசாங்கம் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. பல்வேறு தரப்பினர் இதற்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க பாஜகவை?
எல்லாம் அதாவது பல்வேறு தரப்பினர் நீங்க சொல்ல நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
இல்ல கூட்டணி கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள்லாம்
திமுக கார் இல்ல, திமுக காரர்கள் எல்லாமே வாழ்த்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கோயிலுக்குள்ள இருந்தது ஃபுல்லா அவங்க தான். பக்தர்களை கோயிலுக்குள்ள அனுமதிக்கவே இல்லை. பக் இருக்கலாம், வரலாம்.
திமுக காரர்கள் பக்தர்களா இருக்கக்கூடாதா?
ஆனா சாதாரண பக்தர்களையும் நீங்க உள்ள ஒண்ணும் இல்ல. எல்லாம் கடற்கரையில இருந்தாங்க அவ்வளோ பக்தர்களும். ஒன்லி திமுக காரர்களுக்கு மட்டும்தான் அவங்க பாஸ் கொடுத்தாங்க. அந்த பாஸையும் பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க வித்தாங்க. ஓப்பன் மார்க்கெட்ல பத்தாயிரம் ரூபாய்க்கு திருச்செந்தூர்ல பாஸ் வேணும்னா நீங்க திமுகல ஒரு நிர்வாகிட்ட போனீங்கன்னா கிடைக்கும். நான் கேட்குறேன், கோவிலில் தினப்படி பூஜை செய்கிற சுவாமிக்கான வேலை செய்வாங்கல்ல, காலையில் பள்ளியறை பூஜை, அப்புறம் கட்டியம் சொல்கிறது, நைவேத்தியம் ரெடி பண்ணுறது, சாமிக்கான நகைகளை பார்த்துக்கிறது, திரிசுந்தரர்கள்னு பேர். எண்ணூறு பேர் இருக்காங்க. இந்த பணிகள் செய்கிறவங்க கோயிலில் எண்ணூறு பேர் இருக்காங்க திருச்செந்தூர் கோவிலில் மட்டும்.
திருச்செந்தூர்ல மட்டும். ஓகே.
அந்த கோவிலில் பணி செய்வாங்க. இவங்கெல்லாம் முறை வழி வழியாக முறை செய்கிறவங்க. இவங்க அத்தனை பேருக்கும் வருடத்தில் ரெண்டு நாளோ நாலு நாளோ அஞ்சு நாளோ முறை வரும். சாமியை தூக்குறவங்க, கட்டியம் சொல்கிறவங்க, பஞ்சாங்கம் வாசிக்கிறவங்க, தினப்படி பஞ்சாங்கம் வாசிக்கிறவங்க, அபிஷேகம் அத்தனை பணிகளையும் வேதம் சொல்கிறவங்க, இவங்க யாருக்குமே வந்து அவங்க பர்மிஷன் கொடுக்கல, அனுமதி கொடுக்கல உள்ளே வர்றதுக்கு. எண்ணூறு பேர் இருக்காங்க. நூறு பேர் மட்டும் வான்னா அவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். அதாவது அந்த எண்ணூறு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விட்டா மூணு குரூப்பா பிரிஞ்சிரும்ல. அதாவது இவங்களுக்கு கலகத்தை உண்டு பண்ணுவதை மட்டுமே தான் இவங்க வேலை.
இல்ல அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய விழா நடக்கும்போது அல்லது ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்க தானே செய்யும்.
என்ன கட்டுப்பாடு? அப்ப கோயில்ல பூஜை பண்றவங்க என்ன ரோட்ல என்ன பார்ப்பாங்க சொல்லுங்க? கோயில்ல பூஜை பண்ண சாமிக்கு தினப்படி கைங்கரியம் பண்ற ஒருத்தர் கும்பாபிஷேகத்தை ரோட்ல இருந்து பார்ப்பாரா இல்ல கோவில்ல இருந்து பார்ப்பாரா சொல்லுங்க? அந்த அப்புறம் அந்த எண்ணூறு பேருக்கும் நீங்க உள்ள அனுமதிக்க வேண்டியதானே?
கோவில்
எதுக்கு திமுக காரர்கள் ஆயிரம் பேரை நீங்க உள்ள விட்டீங்க? எதுக்கு அப்புறம் அந்த பாசை வித்தீங்க எல்லாருமா சேர்ந்து? அந்த எண்ணூறு பேர்ல நூறு பேரை அனுமதிப்பேன்னா என்ன? ரெண்டு விஷயம் அங்க. ஒண்ணு, அவங்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க அந்த நூறு பேரை. அந்த நூறு பேர்லாம் திமுக சேர்ந்தவர்கள் மாதிரி உள்ள கொண்டு போறீங்க. மற்ற ஆட்கள்லாம் எல்லாம் ரோட்ல நிக்கிறாங்க. நான் கேட்கிறேன், ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம்னா அந்த கோவில்ல இருக்க ஐயரோட குடும்பத்தோட அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் உள்ள இருப்பாங்களா மாட்டாங்களா பாக்குறதுக்கு?
இருப்பாங்க.
இங்க கோயில்ல பூஜை பண்ற ஐயரே நீங்க அனுமதிக்கலையே, அப்புறம் எங்க அவங்க குடும்பம்? அவங்க குடும்பம் இன்னும் பின்னால கடற்கரை வரும். ஸோ இது வந்து நீங்க சிறப்பா நடந்துச்சுங்கிறீங்களா? இது பக்தர்களோட கொந்தளிப்புக்கு அடுத்தது வர்றேன்.
உடனே ஒரு காணொலியை வந்து பரப்புறீங்க, அமைச்சர் சேகர் பாபுக்கும் அங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு
இது ஆமா, அவங்க எல்லாருமே சண்டை போட்டாங்கல்ல அன்னைக்கு. அந்த காணொலி இன்னைக்கு வந்திருக்கு. அத்தனை பேரும் போய் முற்றுகையிட்டாங்க அவரை. எப்படி எங்களை உள்ள அனுமதிக்காம இருக்கலாம் நீங்க, எங்க ஆட்கள் அவ்வளவு பேர் வெளியில நிக்கிறாங்க எப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஒண்ணுமே பதில் சொல்லையே. அந்த வீடியோவை பாருங்க, திரும்பி திரும்பி நிப்பாரு அவரு. என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்க எல்லாத்துக்குமே ஒரு அங்க ஒரு கோளாறு, அங்க ஒரு முறைகேடு பண்றீங்க. இது மட்டும் இல்ல, கோவில்ல உள்ள இருக்கும் அந்த திரி சுந்தரர்கள்ங்கிறவங்களுக்கான பிரச்சனை, பக்தர்கள் எந்த அடிப்படை வசதியும் அங்க பண்ணல. வீட்டுல எழுதி போட்டிருக்காங்க, எங்கள் வீட்டில் இருக்கும் டாய்லெட்டை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் பக்தர்கள் அப்படின்னு. இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் அந்த கும்பாபிஷேகம் பார்க்க வந்தா அவங்களுக்கான பேசிக் ஃபெசிலிட்டி என்னங்க? குடி தண்ணீர், டாய்லெட் இருக்கணுமா இல்லையா? மொபைல் டாய்லெட் தான் இப்போ ஆயிரம் இருக்குல்ல, கொண்டு வந்து அங்கங்க நிறுத்த வேண்டியதானே? வீடுகளில் போர்டு எழுதி போட்டிருக்காங்க, வரும் பக்தர்கள் இதை உபயோகப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்க என்னத்தை பண்ணீங்க? என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணீங்க? கும்பாபிஷேகத்துக்கு காசு வேற ஒரு ஸ்பான்சர் ஒருத்தர் செலவு பண்ணியிருக்காரு எல்லாமே. நான் கேட்குறேங்க, உள்ள இன்னும் வந்து மூலவருக்கு எய்த்தாப்புல இருக்க முருகனுடைய வாகனம், சுப்பிரமணிய சுவாமியுடைய வாகனம் மயில் கழுத்து உடைஞ்சிருக்கு, இன்னும் அதை சரி பண்ணல. இப்ப நீங்க உள்ள போய் நான் போட்டோ எடுக்க முடியாது. போட்டோ எடுத்தா கோர்ட் ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க, உள்ள யாரும் கேமரா எடுத்துட்டு வரக்கூடாது, போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு. நான் பார்த்துட்டு வந்தா பேச முடியும். துவஜஸ்தம்பம் கொடிமரம் கோயில்ல இருக்கும். கொடிமரத்துல இருக்க தங்க முலாம் பூசப்பட்ட தகடோ இல்ல வெள்ளி தகடோ போட்டிருப்பாங்க. உள்ள இருக்க மரம்லாம் கரெக்டா இருக்கா இல்லையா? இதுக்கு தானேங்க நீங்க கும்பாபிஷேகம் பண்றீங்க.
ஆம்.
கோயில்ல கும்பாபிஷேகம்னா என்னங்க? சுத்தி பத்து கட்டடத்தை கட்டி அதுல காசு பண்றதுதான் கோயில் கும்பாபிஷேகமா? இல்ல கோபுரத்துல மராமத்து பணி பண்ணுவீங்களா? தூண்கள் சரியா இருக்கிறதா? தூண்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும்? அதுக்கு வந்து அந்த சாண்ட் ப்ளோயர் போட்டு எல்லாத்தையும் அடிச்சு, இதுதானங்க கோயில் கும்பாபிஷேகம்.
ஆம்.
நீங்க கோயில்ல இருக்க சிலைகள்லாம் ஒழுங்கா இருக்கா? எல்லா சிலைகள்ல எல்லாம் எதுவும் பண்ணணும்னா அதை பண்ணி, சுத்தி இருக்கிறதெல்லாம் மருந்து சாத்தி சாமிக்கு, இது எந்த வேலையுமே நீங்க சரிவர செய்யாம கும்பாபிஷேகம்னு சொல்லி சைட்ல ஒரு இருபது கட்டடத்தை கட்டி இதுதான் கும்பாபிஷேகம் நீங்கன்னா இதை நீங்க ஒத்துக்க சொல்றீங்களா? அதுல நீட்டி முழக்கிறாங்க ரெண்டு பேரும். அவர் சேகர் பாபு வாயை திறந்தா அவர் பொய் தான் சொல்லுவாரு, வேற ஒண்ணும் இல்லை. நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, எல்லாம் ஆனந்த கடல்ல தத்தளிக்கிறாங்கன்ற மாதிரி அவர் பேசுறாரு. முதல்வர் அவரும் அதே தான் சொல்றாரு. ஏன்னா அவர் மேல நான் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா துறை அமைச்சர் என்ன டேட்டா கொடுக்குறாரோ அதானே பேசுவாரு. சார்
கடவுளுக்கான இவ்வளோ பெரிய விழாவை திமுக எடுத்துருச்சு, அதை பாஜகனால பொறுத்துக்க முடியல அப்படின்னு.
ஏன் கடவுளுக்கான விழா இது திமுக எடுத்துச்சா? திமுக காசு பண்றதுக்காக பண்ணதானே ஒழிய அது கடவுளுக்காக எல்லாம் ஒன்றும் பண்ணல. அவங்க அந்த கோயிலில் இருக்க பணத்தை எப்படிலாம் எடுக்கலாம், என்ன எது இந்த மாதிரி நான் கணக்கு கேட்டிருக்கோம், கும்பாபிஷேகத்தோட கணக்கு கேட்டிருக்கோம்.
சரி, கும்பாபிஷேகம் பண்ணாக்க குறை சொல்றீங்க, கோவில் காசை திருடுறதுக்கு தான் அவங்க வந்து இதை பிளான் பண்றாங்கன்றீங்க. அவங்க என்னதான் பண்ணுவாங்க அரசாங்கம்?
ஏங்க வேற என்னங்க பண்ணுவாங்க? நீங்கள் கோயிலுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் பண்ணணுமா இல்லையாங்க? நிர்வகிக்கிற அறநிலையத்துறையோட வேலை அது. கோவிலை நிர்வகிக்கிற அறநிலையத்துறையோட வேலை கோவிலுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா குடமுழுக்கு பண்ணணும். இவங்களோட டயத்தில் இந்த கோயில் குடமுழுக்கு வந்திருக்கு, இப்போ எடுத்திருக்காங்க, அதை பண்ணியிருக்காங்க. பண்ணதும் ஒரு ஸ்பான்சர் தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து இப்போ இவங்க கோவில்லேருந்து நாங்கள் இதுக்கு செலவு பண்ணோம் அதுக்கு செலவு, இவங்க பயங்கர சயின்டிஃபிக்காக திருடுவாங்க. அவர் ரோடு ஆறு இன்ச்சு போட்டிருக்காரு ஃபார் எக்ஸாம்பிள்னு வச்சுங்க, அடிஷ்னலாக போட்ட ரெண்டு இன்ச்சு நாங்கள் அறநிலையத்துறையிலேருந்து செலவு பண்ணோம்னு செஞ்ச வேலைக்கே இவங்க ஒரு பில்லு போடுவாங்க. இப்போ நம்ம அதை தான் கேட்குறோம், நீ கணக்கை கொடு. இப்போ கோவிலில் நீ அறநிலையத்துறையில் ஒரு கணக்கு எழுதுறீங்கல்ல கும்பாபிஷேகத்துக்குன்னு, அதை கொடுங்க. அது என்ன நீ நீங்கள் எல்லாத்தையும் ஒயிட் பேப்பர் கொடுங்க, நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணுங்க. நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் இதுவரை தேர்ட் பார்ட்டி ஆடிட் கிடையாதுங்க. கோயிலோட பணத்தை எடுத்து செலவு பண்ணீங்கன்னா அதை தான் கேட்குறோம். தேர்ட் பார்ட்டி ஆடிட் வை, வரவு எவ்வளவு செலவு எவ்வளோன்னு சொல்லு. உண்டியலில் என்னதுக்கு நாங்கள் கேமரா வச்சுருக்கோம் அதை வச்சுருக்கோம் ஆகா ஒவ்வொன்றுலாம் எல்லாம் பேசுகிறாங்க, பத்து பேர் கமிட்டி. கடைசியில் எவ்வளோ வந்துச்சுன்னு யாருக்கு சொல்கிறா? கேமரா இருக்குது, என்றதை எல்லாரும் பாக்குறாங்க, மூட்டை கட்டுறதை எல்லாரும் பாக்குறாங்க, அது எங்க போகுதுன்னு யார் பார்த்தா? ஸோ எதுக்குமே அங்க சரியான கணக்கு கிடையாது. இப்ப நம்ம அதான் கேட்கிறோம், கும்பாபிஷேக வரவு என்ன செலவு என்ன, அந்த கணக்கை நீங்க ஒரு உண்மையான அரசாட்சி பண்ண ஆளா இருந்தா ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ணுங்க, எவ்வளவு வரவு எவ்வளவு செலவுன்னு இதான் நம்ம கேட்குறோம்.
அறநிலைத்துறை பணத்தை வந்து நல்ல காரியத்துக்கு செலவு பண்ணா கூட இங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிறாரு முதலமைச்சர்.
நல்ல காரியம்னா என்னங்க?
பள்ளி கல்லூரிகள் கட்டுறோம், அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
பள்ளி யாருங்க கட்டுவா? பள்ளிக்கூடம் யாருங்க வச்சிருக்கா? பள்ளி கல்வித்துறை எதுக்குங்க இருக்கு? அவங்க பண்ண வேண்டியது அறநிலையத்துறையோட பணத்தை பக்தர்கள்,
கோவில் பணத்துல பண்ணா என்ன பிரச்சனைன்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நான் உங்களுக்கு சொல்றேங்க, கோவில் பணத்துல பண்ணா பிரச்சனை தாங்க. நீங்க ஒரு பக்தருங்க, கோவில் உண்டியல்ல காசு போடுறீங்க, எதுக்குங்க போடுறீங்க? குளத்தூர்ல போய் ஸ்கூல் கட்டுன்னு காசு போடுறீங்களா நீங்க?
மக்களுக்கு நல்லது பண்ணும், பக் வர பக்தர்களுக்கு நல்லது.
பக்தர்களுக்கு நல்லது பண்ணும், கோவிலுக்கு வேண்டுதலா நீங்க என்ன, அப்ப நீங்க கூட ஸ்கூல்லே காசு கொடுக்கலாமே. ஒரு பக்தர் வந்து இந்த பணம் ஸ்கூல் கட்ட தான் போகுதுன்னா அந்த பணத்தை கூட அவர் ஸ்கூல்லே கொடுக்கலாமே. என்னது கோயில் உண்டியல்ல வந்து போடணும்? சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல நான் உண்டியல்ல காசு போட்டா அந்த பணம் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல தான் செலவு பண்ணும். அங்க நீங்க தேர் மராமத்து பணிகளுக்கு பண்ணலாம், இல்ல கோவிலை நிர்வகிக்கலாம், வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் போடலாம், சாப்பாடு போடலாம், பக்தர்களுக்கான வசதியை மேம்படுத்தலாம், கோவிலுக்கான பூஜை புனஸ்காரங்களை நல்லா பண்ணலாம். நீங்க பட்ஜெட்ல எல்லாம் கோயில்ல தேங்காய் வாங்கி கொடுக்குறீங்க, நூறு ரூபாய்க்குள்ள அர்ச்சனை கொடுக்குறீங்க. ஹெச்ஆர்என்சில ஹெச்ஆர்என்சில ஒரு கோவில்ல அர்ச்சனைக்கு கொடுத்தா பட்ஜெட் ரெண்டு பழம் இவ்வளோண்டா இருக்கும். அந்த சைஸ்ல நீங்க பழத்தை உலகத்துல பார்த்துருக்கவே மாட்டீங்க. வாழைப்பழம் அவ்வளோண்டு வாழைப்பழம், இவ்வளோண்டு தேங்காய், எல்லாம் விளையாட்டு பொம்மையா இல்ல உண்மையான தேங்காய் பழமானே தெரியாது. அந்த அளவுக்கு நூறு ரூபா பட்ஜெட்ல கொடுக்குறானுங்க. அப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கு தானேங்க பக்தர்கள் காணிக்கை கொடுக்குறாங்க. இந்த பக்தர் காணிக்கையை வச்சு நல்லதுதானே பண்றேன் நல்லதுதானே பண்ண எல்லாமே பண்ணலாமே. அப்ப பள்ளி கல்வித்துறை எதுக்கு? நீ உண்டியல் காசு எடுத்து ஸ்கூல் கட்டினா அது எதுக்கு? அதுக்கு எதுக்கு மானிய கோரிக்கை? நீ அதுக்கு எதுக்கு பட்ஜெட் போடுறீங்க? கல்லூரியை மேனேஜ் பண்றதுக்கு யார் இருக்கா? உயர்கல்வித்துறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்ப அவங்க எதுக்கு மானிய கோரிக்கை கொடுக்குறீங்க?
ஆமா,
அவங்க எதுக்கு பட்ஜெட் போடுறீங்க? ஏகப்பட்ட கோளாறுங்க. கோவில் காசை எப்படியாவது எடுக்கணும். நீங்க எங்கங்க சொல்லியிருக்கு? இன்னைக்கு முதல்வர் சொல்றாரு சட்டத்துல இடம் இருக்கு.
சட்டத்திலே சட்டத்திலே இருக்கு இடம் இருக்குன்னு
எங்கங்க சட்டத்துல இடம் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க இருபது காலேஜுக்கு பூஜை போட்டாங்க.
ஒரு ஒரு முதலமைச்சர் அது கூட தெரியாதா பேசுவார்.
அப்படிதான் பேசியிருக்காரு. தெரியாத பேசுவாரான்லாம் கேட்காதீங்க. இவங்க வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவாங்க. ரெண்டு பேருமே சொல்றேன். சேகர் பாபு அவர்கள் நாங்கள் எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கல்யாணம் பண்ணோமாங்க. இந்த ஊர்ல அவ்வளவு கல்யாணம் நடந்துச்சானே தெரியாது. அந்த மாதிரி போற போக்குல போய் சொல்றதுதான் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். அந்த மாதிரி இப்ப இவரு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோர்ட்ல வந்த ஜட்ஜ்மெண்ட் என்னதுக்கு, இருபது காலேஜுக்கு இவங்க பூஜை போட்டாங்க, கேஸ் போட்டாங்க, இருபதையும் நிறுத்துனாங்க. ஆனா நாலு காலேஜ் மட்டும் நாங்க ஆல்ரெடி திறந்துட்டோம், அந்த நாலு காலேஜுக்கு பர்மிஷன் கொடு. அப்ப கோர்ட் என்ன சொன்னுச்சு, அந்த காலேஜ் வந்து பள்ளி கல்வித்துறை நடத்தும், அந்த ஸ்கூல்ல அவங்க நடத்துவாங்க, அதுக்கான வாடகையை நீங்க கோயில்ல கொண்டு வந்து கட்டுங்கன்னு சொன்னாங்க.
அப்ப கோவில் பணத்துல ஒண்ணும்லாம் பண்ணல. முன்னால ஒன்று ரெண்டு தெரியாம நடந்திருக்கலாம். அவர் ஒரு கோட் பண்றாரு, பழனி தண்டாயுதபாணி கோவில் கல்லூரி நடந்தது அது இதுன்னு.
இப்போ இதுலயும் அதே நடைமுறையை பின்பற்றலாம்ல அரசாங்கம்.
எதுல
கோவில் பணத்துல பள்ளி கல்லூரிகள் கட்டலாம், அதுல வர வாடகையை கோவில்களுக்கு பயன்படுத்தலாம்.
ஏங்க அதாவது ஆமாங்க, இப்ப கோயில்ல வயல் இருக்கு, வயல்ல நெல் இருக்கு, குத்தகை கொடுக்குறாங்க. அந்த வருமானத்தை எடுத்து கோயில்ல தானே உபயோகப்படுத்தணும்.
அதுல பள்ளி கல்லூரிகள் கட்டுறதுல என்ன பிரச்சனைன்றதான் நாங்க கேள்வியா முன்வைக்கிறோம்.
நான் கேட்கிறதே வந்து நீங்க பள்ளி கல்லூரிகள் கட்டுறதுக்கு தனி துறை இருக்குங்கிறல்ல, பக்தர்களுக்கு பிரயோஜனமா அது? மக்களுக்கு பிரயோஜனங்கிறது வேற, பக்தர்களுக்கு பிரயோஜனங்கிறது வேற. நீங்க நான் உங்களை கேட்கிறேங்க, நீங்க காணிக்கை
அங்கதான் பா பாஜகவுடைய நோக்கத்தை வந்து முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்காரு.
என்ன
ஆஹ் இங்க வந்து யாரும் படிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவரு.
ஏங்க படிக்கிறதுக்கு நீ கல்வித்துறை எதுக்கு வச்சிருக்க? அப்ப அறநிலையத்துறையே எல்லா வேலையும் செய்யட்டும். நீங்க வந்து சுகாதாரத்துறை உங்களுக்கு தேவையில்லை, சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் தேவையில்லை. இப்ப நேற்று வந்து குளத்தூர்ல ஒரு முதியோர் இல்லம்னு ஒன்று திறந்தாங்க. அது ஆக்சுவலா அதெல்லாம் அன்னைக்கே திறந்த அன்னைக்கே ஸ்டே வாங்கியாச்சு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க இவங்களுக்கு தெரியுது நடக்காதுன்னு. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு காலேஜ் இவங்க திறந்திருக்காங்களான்னு கேளுங்க. எல்லா மாணிக்க கோரிக்கையிலையும் அது வரும், ஆனா எதுவுமே நடக்காது. கோர்ட் அலோவ் பண்ணாது. கோயில் காசை எடுத்து கோயில்ல தான் நீங்க வேலை பார்க்கணும். ஏங்க அங்க இருக்க நீங்க அந்த மண்டபங்கள் சரியா பராமரிக்காம இருக்கு, சுத்தி இருக்க இடங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ கிராம்ப்டா இருக்கு. நான் கேட்கறேங்க, நீங்க மயிலாப்பூர் கோவில் வருமானம் வருதுன்னு வச்சுங்க, நிறைய வருமானம் வருது, அளவுக்கு அதிகமா வருமானம் வருது, எவ்வளவு லட்சக்கணக்கான பக்தர்கள் மயிலாப்பூர் கோயிலுக்கு வராங்க. ரோடு அகலப்படுத்துங்க, லேண்டை அக்வயர் பண்ணுங்க, சுத்தி இருக்க இடத்த கார் பார்க்கிங்க பெருசாக்குங்க.
இதே கோவில் பணங்களை எடுத்து ஆன்மீக கல்வி கொடுத்தா பாஜக ஏத்துக்குமா?
எதுக்கு
ஆன்மீக கல்வி கொடுத்தா அரசாங்கம் ஏத்துக்குமா?
இல்ல ஆன்மீக கல்விங்கிறது இல்ல, கண்டிப்பா அது கோயிலுக்கு தேவையான ஒரு செலவு. சரியான கேள்வியை கேட்டீங்க. வேத பாடசாலை இல்லாம எப்படிங்க கோயிலை நீங்க உள்துறையை நிர்வகிக்க முடியும்? வேத பாடசாலை சொல்லி தான் கொடுக்கணும். அங்க நாலேஜ் டிரான்ஸ்ஃபர்னு ஒண்ணு தேவை, ஸ்கில் டெவலப்மெண்ட்னு ஒண்ணு தேவை. கோயிலுக்கான இப்ப சிற்பக்கலைக்கு ஆள் வேணும், நீங்க அந்த கல்லூரி நடத்துங்க, சிற்ப கல்லூரி நடத்துங்க. ஏன்னா கோயில் சம்பந்தமா தான் செலவு பண்ணணும்னு சொல்றாங்க. நாளை கோயிலை நீங்க மராமத்து வேலை பண்ணணும்னா அந்த கருத்தச்சர்கள் தேவை, அவங்களுக்கான ட்ரைனிங் கொடுங்க.
அந்த கோரிக்கையை பாஜக வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு பள்ளி கல்லூரிகளை நீங்க திறக்கக்கூடாதுன்ற
நாங்க அப்படி சொல்லவே கிடையாது. நீங்க செய்ய வேண்டிய வேலையை செய்யலைன்னு தான் நம்ம சொல்றோம். பள்ளி கல்வித்துறை உங்க வேலை கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், பள்ளி கூடம் திறக்கிறதும் காலேஜ் திறக்கிறதும் ஹாஸ்பிட்டல் திறக்கிறதும் முதியோர் இல்லம் பண்றதுலாம் உங்க வேலை கிடையாது. அதுக்கெல்லாம் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அப்ப நீங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் உண்டியல் வை, எவன் பிடிக்குதோ அதுக்கு போய் காசு போட்டோம். ஆஸ் அ பக்தர் உங்களுக்கு உங்களோட பணம் நீங்க கல்லூரிக்கு போட்டுன்னு நினைச்சீங்கன்னா காலேஜ்ல உண்டியல் வைக்க சொல்லுங்க. ஏன் கோயில்ல உண்டியல் வைக்கிறீங்க? ஸ்கூல்ல உண்டியல் வைக்க சொல்லுங்க. அங்க அவர் காசை போடுவாரு, அந்த பணத்தை அவங்க எடுத்துக்குவாங்க. அங்கேயும் டொனேஷன் வாங்குறீங்கல்ல, அப்புறம் பட்ஜெட்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க ஏங்க எடுக்கிறீங்க? Temple money is not a secular மணின்னு வேற இருக்குங்க. நீங்க எப்படி கோயில் பணத்தை எடுத்து எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவீங்க? கோயில்ல வேலை செய்யறவங்க இந்து அல்லாதவர்கள் வேலை செய்ய முடியாது அங்க.
அடிமை பழனிசாமி பாஜக சொல்றது இப்ப அப்படியே வழிமொழிகிறாருன்ற மாதிரி
ஏங்க அவருக்கு வந்து இப்ப சரியான பயம் வந்துருச்சுங்க. திமுகவுக்கு வந்து சரியான பயம் வந்துருச்சு. ஏன்னா வந்து மக்கள் எல்லாரும் ஓரணியில் திரள்வோம்னு அவர் சொல்றாரு, மக்கள்லாம் வேறணியில் திரள்வோம்னு வேற பக்கம் கூட்டம் சேர்ந்துகிட்டு இருக்கு. இப்ப எதையாவது ஒண்ணு சொல்லணும்ல, அவங்களும் அரசியல் பண்ணணும்ல, அதுக்காக சொல்றாங்க. ஏன் எங்களோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பாத்தீங்கன்னா எங்களுடைய துறை அறநிலையத்துறை தான் நம்பர் ஏழுல இருக்குன்னு அவர் சொல்றாரு, ஆறுலயோ ஏழுலயோ இருக்குன்றாரு.
அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க.
ஆஹ் அப்படி பண்ணியிருக்காங்களா அவங்களோட துறைகளே? நான் சொல்றேன், அவங்க துறைக்குன்னு இந்தந்த துறை இப்படி இப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா எந்த துறை எவ்வளோ காசு அடிச்சிருக்கு, காசு அடிக்கிறத வச்சு தான் அது. ஓகே, ஹெல்த்தில் நல்லா கல்லா கட்டியிருக்காங்க, நம்பர் ஒன் துறை, அதில் ஆறாவதாக இருக்கலாம், ஆறு ஏழாவதாக இருக்கலாம். அவங்களோட ஸ்கேல் வந்து அதுதான். காசு எங்கேருந்து ஜாஸ்தி வருதோ அது பர்ஃபார்மன்ஸ் ஜாஸ்தின்னு அர்த்தம். குடும்ப காசு தானேங்க பார்க்குறாங்க, எங்கெங்க பக்தர்களுக்கு பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் இதை திருச்செந்தூரில் இன்னும் எப்படி பண்ணியிருந்திருக்கணும், எவ்வளோ நல்லா பண்ணியிருந்திருக்கணும், எங்கே பண்ணாங்க டெய்லி இன்னும் இப்போ இதுவரையும் வந்திருக்க தகவல் இது. இன்னும் நாலு நாள் கழிச்சு என்னை திருப்பி கூப்பிடுவீங்க, வேற ரெண்டு வீடியோ வரும், என்னை கூப்பிடுவீங்க, திருப்பி பேச போகிறோம் நம்ம. இது திருச்செந்தூர் முடியவே முடியாது, போயிட்டே இருக்கும்.
முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதான அந்த சைவம் வைணவம் குறித்தான பேச்சு சர்ச்சையாச்சு.
ம்
அது நீதிமன்றத்திலையும் வழக்கு போயிட்டு இருக்கு. கடந்த வாரம் நீதிபதி வேல்முருகன் அவர்கள் முன்பு விசாரணைக்கு வந்தபோது எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணுறன்றத அரசு வழக்கறிஞர் ஒத்துக்கிறாரு. நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நூற்றி இருபத்தி ஒரு கேஸையும் வந்து இவங்க மூட பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தையும் வச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, அவர் நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களே வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆர்டிகிள் பத்தொம்போது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அதை மிஸ்யூஸ் பண்ணி அந்த வார்த்தையை அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்குவாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன சொன்னீங்க, முருக பக்தர் மாநாட்டில் தலைவர்கள் பேசுனதில் அரசியலை பேசிட்டாங்க, அரசியல்னு சில வார்த்தைகள் வந்துருச்சுன்னு நாலு பேர் மேலே
அரசியல் பேசாத ஆதீனம் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க.
வழக்கு போட்டீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? இந்துக்களை முடக்கணும், அவங்க ஒன்றா சேர்ந்துடக்கூடாது, இவங்க மேலே இன்னைக்கு இந்த கேஸ் போடலன்னா நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு மாநாடை நடத்தி இந்துக்களை ஒன்றிணைப்பாங்க, அந்த வேலையை பண்ண விடக்கூடாது, அதுக்காக கேஸ். அப்போ அதுக்கு ஸ்பீ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கிடையாதா? ஏன் அவங்களால பேசக்கூடாதா? அரசியல் பேசாத நீங்கள் அரசியல் கட்சியாக மீட்டிங் நடத்தாத நான் கொடி பிடிச்சோமா? இல்லை அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அரசியல் தலைவர்கள் வெறும் அரசியலை மட்டும் பற்றி பேசுனாங்களா? அது பேசலையே. நீ பண்ண கோளாற சொன்னாங்க, அது சாமி விஷயத்துல. திருப்பரங்குன்றத்துல நீங்க என்ன பண்ணீங்களோ அதை எடுத்து சொன்னாங்க. இதை பத்தி ஒண்ணுமே பேசாத அந்த நிகழ்ச்சியில அன்னைக்கு கலந்துக்காம முத நாள் போய் கலந்துக்கிட்ட மதுரை ஆதீனத்து மேலேயும் நீங்க கேஸ் போட்டீங்க. அப்ப அதுல ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சும் கிடையாது, அடுத்தவனுக்கு பண்ணா அது ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கு பண்ணா அது எல்லாமே உண்டு. அதான் ஜட்ஜ் சொன்னாரு, நூத்தி இருபத்தோரு கேஸை வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, டோட்டலா விசாரிச்சு எல்லாத்தையும் அதை நாங்க முடிச்சிட்டோம் அப்படிங்கிறீங்க. இப்போ அவர் சொல்லியிருக்காரு தெளிவா, அந்த நூத்தி இருபத்தோரு பேர்லையும் நீங்க விசாரணை பண்ணி முடிச்சிங்களா இல்லை சும்மா முடிச்சிங்களான்னு எனக்கு தெரியாது. திருப்பி யாராவது ஒருத்தர் வந்தாருன்னா அத்தனை பேரையும் நான் திருப்பி இதுல உள்ள கொண்டு வந்துருவேன், அத்தனை அதிகாரிகளும் இதுல உடந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறேன், பொன்முடி அவர்களுக்கு தயங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, கரெக்ட்.
வழக்கை சிபிஐ கூட கொடுக்க தயங்க மாட்டேன்ற வார்த்தை.
சிபிஐ கூட இப்போ பொன்முடியை இந்த கடவுளை பத்தி பேசினாருங்கிறதுக்காக அவர் அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குன மாதிரி எனக்கு தெரியல. பெண்களை இழிவா பேசினாருங்கிற ஒரே விஷயத்தை தான் போட்டு அவரை வெளியில எடுத்தாங்க. ஏன்னா எல்லாருமே, ஏன்னா அவங்க இந்துக்கள் கொந்தளிச்சா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
அந்த கேள்வியை தான் நீதிமன்றம் எழுப்புறாங்க.
ம்
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ நல்ல காரியங்கள்லாம் நடந்திருக்கு, உனக்கு ஏன் வந்து இந்த புத்தி மட்டும் வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பு.
ம் ஓ ஆமா, அப்படிதான் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து அதாவது அது ஒரு தீக்காவோட கூட்டங்க. முன்னால உட்காந்துருக்க ஆடியன்ஸை நீ சந்தோஷப்படுத்துறதுக்கு நீங்க என்ன வேணா பேசுவாங்க. அது திராவிட கழகம் அவங்களோட கொள்கை எப்படி இருக்கும், கடவுளை இழிவுபடுத்தணும். அதை இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான ஒரு அமைச்சர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி வல்கரா பேசுறாங்க. இந்த அதை நான் என்ன அவர் பேசினாருன்னு சொல்றது கூட அவ்வளவு கூச்சமா இருக்கு. அந்த மாதிரி பேசினதுக்கு இன்னைக்கு அவருக்கு இது. இதே தானே இந்துக்களை இழிவுபடுத்தி தானே துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு. சனாதனம் அது இதுன்னு பேசினாங்கல்ல. முதல்வரே பேசியிருக்காருல்ல, என்ன இப்படி இருக்கு, அது அப்படி இருக்கு, அங்கே போக இப்படி வரும், மந்திரம் அப்படி சொல்லுவாங்க, கண்ணுல இருந்து தண்ணி வரும்னு. ஸோ இவங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்துக்களை இழிவுபடுத்துறது இவங்களுடைய நோக்கம். இதை இவங்க தொடர்ந்து செய்வாங்க. அங்கே ஒரு பெண்கள் உள்ள வந்து அது ஏதாவது நாளைக்கு வந்து அதுக்கு போர்டெல்லாம் இருக்கு கேஸ் போடுறதுக்கு, நாலு பேர் ஏதாவது போட்டு நாளைக்கு ஏதாவது வேற பிரச்சனை ஆயிருமோன்னு சொல்லி அதை அது மாதிரி பண்ணாங்க. இப்போ பாருங்க, அவரும் அதில் மாட்ட போறாரு. இப்படி அடுத்தடுத்து இதில் வரப்போகுது.